வேண்டாம், மெத்தை வேண்டாம், எனக்கு கால் பிடிக்கத்தாதி வேண்டாம், தூளான தூளி வேண்டாம், எனக்கு தூங்கறத மேடை வேண்டாம்,
சொல்ல வர்றீங்க.
கட்டில் வேண்டாம், மெத்தை வேண்டாம், எனக்கு
என்ன சொல்றீங்க?
எனக்கு கட்டில் வேண்டாம், மெத்தை வேண்டாம், கால் பிடிக்க தாதிகள் எல்லாம் வேண்டாம், எனக்கு தூங்குறத மேடை வேண்டாம், தூளான துளிகள் எல்லாம் வேண்டாம்.
சரி சரி, வேற என்னங்க வேணும்? சரி.
எனக்கு வழிவிட்டால் நான் விமலேசனை சென்று தரிசிப்பேன். வழிவிடுமா?
ஏன்னா
ஆமா.
அந்த சாமி போய் கும்பிடுறாரு, ஏன் இந்த சாமி என்ன ஆச்சு?
எங்க இருக்குது சாமி?
இங்கதான் இருக்குது, மாரியா இருக்குதுண்ணா.
எங்க இருக்குது? மாரியாயா? எங்க ஒண்ணும் தெரியலையே.
என்கிட்டதான் இருக்குது.
உங்ககிட்ட தான் இருக்கா?
அந்த சாமி கும்பிட சொல்லி எல்லா வரமே நான் கொடுக்குறேன்.
அப்படியா சுவாமி? அந்த சாமியெல்லாம் போய் கும்பிட வேணாம். அந்த அம்மா கிட்டே ஒரு சாமி இருக்காமா, மாரியாயி சாமி. அதனால வந்து அங்க கும்பிட சொல்றாங்க.
ஆயிரம் வார்த்தைகள் அடுக்கடுக்காக எடுத்துரைத்தாலுமே என்னுடைய மனமானது ஒப்புக்கொள்ளாது.
சரி.
அண்ணா
எனக்கு
என்ன சாமி சீல முடியாம சாமியா?
அவங்க அவங்க சொல்றாங்க, அப்படியே மீறி இந்த பொண்ணோட போனா பசிக்கு ஆதாரம் எதனால இருக்குமா, சாப்பிட முடியுமா அப்படின்னு அவர் நினைச்சு பாக்குறாரு.
இருக்காது. ஆமா ஆமா.
அதுக்கு வழி சொல்றேன் பாரு.
எப்படி?
ஐயோ கட்டி மாம்பழம் தேடும் மன்னவா துறையே கல்யாண ராஜா.
ஏய்
ஓம் நமச்சிவாய.
ஆத்தா மலை ஏற போதாட்டு இருக்குது.
இல்ல
ஏமா என்னமா ஆச்சு?
அவர்தான் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி நான் அப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னா இங்க பின்னாடி இருக்கிற மேலக்காரங்க என்னென்னமோ எப்படி எப்படியோ பண்றாங்கன்னா.
எப்படி எப்படிமா பண்றாங்க?
அண்ணா, அவருக்கு சாப்பிடுறதுக்கு என்னென்ன இருக்கு தெரியுமா?
என்னென்ன இருக்குது?
கட்டி மாம்பழம்.
கட்டி மாம்பழம்.
ஆமா.
சரி சரி.
கல்கண்டு சீனி சர்க்கரையும்.
கல்கண்டு சீனி சர்க்கரை. சரி சரி சரி.
வேருடன் கரும்பு.
வேருடன் கரும்பு.
ஆமா. வேடர்கள் திங்கக்கூடிய செங்கரும்பு. ஒரு கணு அந்த கரும்பானது இது எல்லாம் வச்சிருக்கிறேன். அது எல்லாம் கலந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
தித்திப்பியா தான் இருக்கும். இல்லம்மா, தித்திப்பு தித்திப்பு தித்திப்பு.
அண்ணா, இது எல்லாம் கலந்து சாப்பிட்டால் எவ்வளவு இனிப்பாக இருக்குமோ அதே மாதிரியே அம்மா இருக்கும் அப்படின்னு சொல்லி அம்மா கூப்பிடுன்னு சொல்லி
ஆமா இருக்கும் என்ன எதுக்குமா நோண்டுற? அங்க போய் நோண்டுமா சாமி.
அண்ணா
போது கொடுத்தது போதும், இங்க வாங்க.
சொல்லுங்க அண்ணா.
சாமி,
எனக்கு வழி விட முடியுமா முடியாதா?
எனக்கு பேய் பிடிக்கலீங்க, மந்திரம் போடாதீங்க.
பிறகு ஏதாலும் படிக்கிறேன்.
அட கட்டி மாம்பழம் அந்த அம்மா கிட்ட இருக்காமா. ஏன்னா பசிக்கு நீங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு பட்டுட்டு இருக்கீங்கட்டு அவங்க ரொம்ப மிகவும் கவலைப்படுறாங்க. அப்படிலாம் நீங்க எல்லாம் ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல. என்கிட்ட கட்டி மாம்பழம் இருக்குது, அதுக்கப்புறம் சீனி சர்க்கரை இருக்குது, அதுக்கப்புறம் வேருடன் கரும்பு இருக்குது, இவையெல்லாம் இருக்குது. அதனால நம்பி வாங்கன்னு சொல்றாங்க.
கட்டி மாம்பழமுங்களும் வேண்டாம், எனக்கு சீனி சர்க்கரைகளும் வேண்டாம்.
வேற
நான் விரதத்துல இருக்கிறேன், எனக்கு வழிவிட சொல்.
அண்ணா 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 பாரு, அவரு எவ்வளவு அழகா இருக்கிறாருன்னு.
எவரு? கோயில் பூசாரியா?
அவர்தான். இல்ல அவரு
இல்ல அந்த கரும்பு
இல்ல, அவரு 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 எப்படி இருக்கிறாருன்னு பாரு.
வேற
கோவிந்தா கோவிந்தோ
கோவிந்தா மாதிரி தான் இருக்கிறாரு.
அண்ணா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
எப்படி?
இந்த ஏழைக்கண்ணி மனசு வச்சா எதுவுமே சாதிக்காம விட மாட்டான். எப்படி? அப்படி இருக்கும் பொழுது
நீங்க மனசு வச்சீங்கன்னா எதுவும் சாதிக்காம விட மாட்டீங்க.
அம்மா இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
அதனால நீங்க என்ன பண்ண போறீங்க இப்ப?
என்னுடைய இச்சைக்கு இணங்கவில்லை, என்னுடைய ஆசைக்கு இணங்கவில்லை.
சரி சரி.
அதனால இப்ப அவர் வந்து ஏழு சத்தி கொடு போடு.
ஏழு சக்தி கூட
கடமை போடாத, கத்தி எடுத்து போடுறா. சொல்லேந்து சொல்லேந்து அது சும்மா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா காலையில்.
போடுற பாருமா.
ஆ ஒன்று
ஒன்று,
உள்ள போடு, உள்ள போடு. ரெண்டு,
ரெண்டு,
ஆ அஞ்சு,
அஞ்சு ஆறு ஏழு
ஆறு.
பத்து.
ஆமாமா, நான் சத்தி கொண்டு நீங்க சொன்ன மாதிரி போட்டேன்.
ஆ போட்ட.
இப்ப நான் எப்படி வெளியே வர்றது?
அப்படியா?
ஆ
சத்தி கோட்டுல இருந்து வெளியே வரணும்.
ஆமா.
அப்படியா?
ஆ ஏய், கால் சந்தில கைய விடுறதா?
அண்ணா காலு சந்தல் கையுடு. ஆ உன்னோட காலு சந்தல் விடு.
உன் கால் சந்திலையா? ஆ ஏன் காலு சந்திலையா?
ஆ பின்னாடி இப்படி இந்த வழியில் விடு.
ஆ விட்ட.
ஆ மூக்க புடி.
மூக்கையா?
ஆமா,
மூக்கும் பிடிக்க முடியல, எதுவும் பிடிக்க முடியல. ஏமா அது எப்படிமா எட்டி குதிக்கிறது?
மூக்க புடிச்சுக்கிட்டு எட்டி குதி. எட்டி குதிச்சாதான் நீ வளைய வர முடியும், இல்லைன்னா முடியாது.
அப்படியா?
ஆ சரி
ஐயோப்பா சாமி,
மெல்ல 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 மெல்ல
சரிம்மா, இன்னொரு தடவை பண்ணி பாக்குறேன்.
பண்ணு, இல்லைன்னா நீ அவத்தையே புழக்க போட்டுருவ.
ஐயோ அப்பா,
அப்பாடி, அடே அப்பா.
என்ன பண்ணுமா?
அண்ணா இப்ப என்ன பண்றேன்னா அவரை கூட்டிக்கிட்டு வந்து இந்த சத்திய கோட்டுல நிறுத்தணும்.
இப்ப என்ன பண்ணணும்? அப்படியா?
ஆமா, ஏன்னு கேக்குறியா?
அதனால
கொண்டு வந்து நிறுத்த, அப்புறமா சொல்றேன்.
ஐயா மாமுனியே இங்க வாங்க ஐயா.
ஐயா, உங்கள் காலில் விழுந்து மன்றாடி கேட்கிறேன். போக போக முடியாத இந்த ஏழாவது படத்தை கடக்க எனக்கு ஏதாவது ஒரு குரு குறுவழி சொல்லுங்கள் ஐயா.
குருவலி குருவலி தானே?
ஆ வா, நான் சொல்றேன் வா.
இங்க வாங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இவ்வழியாக சென்றால்
இவ்வழியாக சென்றால் நிச்சயமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போயிருவீங்க.
அப்படியா?
ஆமா, வாங்க.
ஆகட்டும்.
மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார் மாட்டிக்கிட்டார்.
கங்காதரா கௌரி மனோகரா, இது என்ன சோதனை? ஏலக்கண்ணையினுடைய தாதிமார்கள் என்னை உசிதமாக பேசி இப்படி ஏழு சத்திய கோடுகளானது இட்டு என்னை இப்படி சிறை வைத்தது போல் வைத்து விட்டார்களே.
ஆமா,
நான் சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுல வம்சத்திலே பிறந்தவன்.
சரி.
இந்த சத்திய கோட்டிலே இருந்து என்னால் எப்படி வெளியே மீண்டு வெளியே வர முடியும்? அப்படி ஏழாவது வனத்திலே எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்தானது நேர்ந்தால் மாமன் ஹரிபரந்தாமன் சொன்ன பிரகாரமாக
ஆ ஆ ஆ
பாட்டி பத்ரகாளியை நினைத்தால் உன்னுடைய துயரம் தீரும் என்றார்.
ஆ ஆ ஆ.
பாட்டி பத்ரகாளி காணிக்கையாலே பாட்டி பத்ரகாளி ஓ விண்ணப்பம் இதை கேளுமையாலே.